Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் Omapodi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதோட கால் கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட ஒரு ஸ்பூன் அளவு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க, நல்லா சூடாக இருக்கும். இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவு ஓமம். இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு அரிப்பு வச்சு நல்லா அரித்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும், கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த அளவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசு பிசுன்னு இருக்குது. இப்போ மாவு ரெடியாகியாச்சு. உங்ககிட்ட இந்த மாதிரி அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க, இடியாப்ப அச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ மாவு வச்சுக்கலாம். நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி விடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பிழிஞ்சிடலாம். எண்ணெய் இந்த அளவு சூடாக இருக்கணும். கொஞ்சமாக பிழிஞ்சு விடுங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்த பிறகு இதை மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பொரித்த பிறகு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை பொரித்து சேர்த்துக்கோங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவுதான், Omapodi சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.